நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வேலூரில் உள்ள ஜலகண்டேஸ்வரர் திருக்கோயில் தாங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான திருத்தலம் இது. பிரம்மா, விஷ்ணு, சிவபெருமான் ஆகிய மும்மூர்த்திகளும் பார்வதி, லக்ஷ்மி, சரஸ்வதி ஆகிய முப்பெருந்தேவியரும் அருளும் மிக அற்புதமான திருத்தலங்க. இந்த கோயிலோட மூலவர் ஜலகண்டேஸ்வரர், தாயார் அகிலாண்டேஸ்வரி, புராண பெயர் வேலங்காடுங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான திருக்கோயில். இது வரைக்கும் நீங்கள் இந்த கோயில் பார்க்கலன்னா நிச்சயம் போயிட்டு வாங்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். நமக்கு எந்த விபத்துகளும் நேராமல் இருக்க, ஆயுள் விருத்தி பெற, தடைப்பட்ட நம்ம குடும்பத்தில் தடைப்பட்ட நல்ல காரியங்கள், திருமணங்கள் இல்லை குழந்தை பேர் கிடைக்கிறது, சகல திருஷ்டிகளும் நம்மளை அண்டுன சகல திருஷ்டிகளும் விலகி போகிறதுக்காக தான் இந்த கோயிலில் போய் பக்தர்கள் பெரும் அளவில் வேண்டிக்கிறாங்கங்க. பிரம்மா, திருமால் இருவரின் அகந்தையை அடக்குவதற்காக சிவபெருமான் ஜோதி சொரூபமான காட்சி தந்த நாள் தான் கார்த்திகை. இந்த நாளில் மும்மூர்த்திகளும் ஒன்றாக காட்சி தந்தாங்க. அதனால் மும்மூர்த்திகளும் ஒரே பல்லக்கில் எந் எழுந்தருளுகிறார்கள். அன்று மாலையே ராஜகோபுரத்தில் தீபமேற்றி மும்மூர்த்திகளும் விசேஷ அபிஷேகம் செய்து அதற்கு பின்பு வீதி உலா செல்வர். இந்த ஒரு நாளில் மட்டும்தாங்க மும்மூர்த்திகளையும் ஒரு சேர தரிசிக்க முடியும். கார்த்திகை கடைசி சோமவாரம், அதாவது திங்கக்கிழமை, சிவனுக்கு ஆயிரத்தி எட்டு சங்காபிஷேகம், ஆயிரத்தெட்டு சங்கில் அபிஷேகம் பண்ணுவாங்கங்க. அம்பாள் அகிலாண்டேஸ்வரி சந்நிதிக்கு எதிரில் அணையா நவசக்தி ஜோதி தீபம் இருக்குது. அம்பிகை தீபத்தின் வடிவில் நவசக்திகளாக அருள்பாலிக்கின்றார் திருக்கோவிலில். வெள்ளிக்கிழமைகளை இங்கே விளக்கிற்கு மேலதாளத்தோட சுத்தானந்த நைவேத்தியம் படைத்து விசேஷ பூஜைகள் செய்கிறாங்க. இதுக்கு பெருமளவில் கூட்டம் வருங்க. இங்கே வெள்ளிக்கிழமைக்கு போனால் நமக்கு அப்படி ஒரு மாதிரி கூஸ் பம்ப்ஸே வந்துடும், அவ்வளோ நல்லாயிருக்கும். அம்பாள் சன்னதி முன் மண்டபத்தில் சரஸ்வதி, மகாலட்சுமி காட்சி தராங்க. மும்மூர்த்திகளைப் போலவே முப்பெரும் தேவியரையும் இங்கே தரிசிக்கலாங்க. இது ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயில். இங்கே வர பக்தர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, நந்திக்கு முன்னாடி பக்தர் அவங்களோட பிரார்த்தனைகள் நிறைவேறதுக்காக தீபம் ஏற்றாத அகல் விளக்கை வச்சு வித்தியாசமாக பிரார்த்தனை செஞ்சுப்பாங்க. எல்லா கோவில்லையும் தீபம் ஏற்றி தான் அகல் விளக்கு வைப்பாங்க. ஆனால் இந்த கோவிலில் தீபம் ஏற்றாத அகல் விளக்கை வச்சு வித்தியாசமாக வேண்டிக்கிறாங்க. இவருக்கு மாட்டுப் பொங்கல் அன்று விசேஷ பூஜை செய்வாங்கங்க. சிவன் ருத்ராட்ச பந்தனின் கீழே காட்சி தருகிறார். நோய் நீக்குபவராக அருள்வதால் இவருக்கு ஸ்ரீரகண்டேஸ்வரர்ன்ற பெயரும் உண்டுங்க. பக்தர்கள் இவருக்கு அதிக அளவில் ருத்ராபிஷேகம் செய்கிறாங்கங்க. பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக இருக்க அவர்கள் அணிந்திருக்கும் திருமாங்கல்யத்தை காணிக்கையாக செலுத்தி வணங்குவது இங்கே வழக்கம் இருக்குது. இவரை வேண்டி அதிக அளவு அறுபது, எண்பது, எழுபது திருமணங்கள் இங்கே நடக்குது. அறுபதாம் கல்யாணம், எழுபதாம் கல்யாணம், எண்பதாம் கல்யாணம்லாம் இந்த கோயிலில் நடக்குதுங்க.
ஐப்பசி மாதம் பௌர்ணமியில் சிவனுக்கு அன்னாபிஷேகம், அம்பிகைக்கு காய்கறி பழங்களால் அலங்காரம். நாட்களில் போய் நம்ம சிவபெருமானையும் அம்பிகையும் தரிசிச்சுட்டு வந்தால் நம்ம குடும்பத்தில் குறைவே இருக்காதாங்க. ஐஸ்வர்யத்திற்கும் எந்த பொருளுக்கும் அன்னத்திற்கும் நம்ம குடும்பத்தில் என்றைக்குமே தட்டுப்பாடே வராதாங்க, குறைவே இருக்காதாங்க. சப்த ரிஷிகளில் ஒருவரான அத்திரி இத்திருத்தலத்தில் லிங்கம் ஸ்தாபித்து வழிபட்டார். பிற்காலத்தில் லிங்கத்தில் இருந்த பகுதி வேலமரக்காடாக விளங்கியது. லிங்கத்தை புற்று மூடிவிட்டது. பொம்மி என்ற சிற்றரசன் இப்பகுதியை ஆண்டபொழுது அவரது கனவில் தோன்றிய சிவபெருமான் புற்றால் மூடப்பட்டுள்ள லிங்கத்தை சுட்டிக்காட்டி கோயில் எழுப்புமாறு கட்டளையிட்டார். பொம்மியும் பயபக்தியுடன் கோயிலை எழுப்பினார். அந்த சிவலிங்கத்துக்கு கீழே இன்றளவும் தண்ணி இருக்குன்னு சொல்கிறாங்க. எனவே சுவாமிக்கு ஜலகண்டேஸ்வரர்னு பெயர் வந்துச்சு. கோவிலை வேலூர் காசின்னு சொல்கிறாங்க. பிரகாரத்தில் கங்கை நதி கிணறு வடிவில் தோன்றுகின்றார். அவருக்கு அருகே இருக்கும் சிவபெருமானுக்கு கங்கா பாலார் ஈஸ்வரர் என்ற பெயரில் காட்சி தருகின்றாருங்க. வேலூரில் உள்ள காசினா இந்த கோயிலை தாங்க சொல்கிறாங்க. இந்த கோயிலில் வந்து நம்ம சுவாமியை வழிபட்டு போனோன்னா நமக்கு வந்து இந்த விபத்து நடக்கும். சில பேருக்கு கனவுல எப்போ பாரு விபத்து நடக்கிற மாதிரி கெட்ட கனவுகள் வரும். அதே போல் நோய் நொடியில் பாதிக்கப்பட்டவங்க அத்தனை பேரும் குணமடைவாங்கங்க. பெரும் அளவில் அந்த கோயிலில் வந்து வழிபடுறவங்க அவங்களுக்கு இருக்க கண் திருஷ்டி அகலணும். அதே போல் தொழில் வியாபாரத்தில் எப்பயுமே போட்டி பொறாமை இருந்துக்கிட்டே இருக்கும். தொழில் முன்னேறவே விடாத பல தொந்தரவுகள் இருந்துக்கிட்டே இருக்கும். வியாபாரத்தில் பணவரவு இருந்தாலும் பொருள் நஷ்டம், வியாபார நஷ்டம் நிறைய ஆகிட்டே இருக்கும். இந்த மாதிரி எந்த ஒரு தேவையில்லாத செலவும் இருக்கக்கூடாது. நமக்கு பிடிச்ச கண் திருஷ்டி, அதே மாதிரி இந்த பில்லி சூனியம் ஏவல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, இந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்து அகல்றதுக்கு இந்த சுவாமியை வந்து வணி வணங்கிட்டு போகிறாங்கங்க. ஏற்கனவே இந்த கண் திருஷ்டிக்காக பார்த்த கோவில் தான் நம்ம இங்கே அனுமந்தபுரம் வீரபத்ர சுவாமி திருக்கோயிலை பற்றி சொல்லியிருக்கோம். அதுவும் நம்ம பதிவில் ஏற்கனவே போட்டிருக்கோம், அதையும் பாருங்கள். அந்த கோயிலுக்கு போனாலும் நமக்கு கண் திருஷ்டி அகலுங்க. நீங்கள் வேலூரில் இருந்தாலும் சரி, இல்லை சென்னையில் இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் எந்த பகுதியில் இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த ஜலகண்டேஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வாங்குங்க. உங்களுக்கு கண் திருஷ்டி இருந்தால் நிச்சயம் அகலிடும். அதே போல் நம்ம குடும்ப ஐஸ்வர்யம், தடைப்பட்ட திருமண காரியம், எந்த ஒரு காரியம் நமக்கு எந்த ஒரு காரியம் நல்ல காரியம் நமக்கு தடைப்பட்டிருந்தாலும் இந்த ஜலகண்டேஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நிச்சயம் தடைப்பட்ட காரியம் தானாகவே திரும்ப கூடி வரும்னு சொல்கிறாங்கங்க. ஒரு முறை இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்குங்க. போயிட்டு வந்த பல பேருக்கு நல்ல காரியங்கள் நடந்திருக்கு. நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நல்லதே நடக்கும். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம கூடயே இருந்து நம்ம செய்யும் அனைத்து காரியங்களையும் துணை புரிவாருங்க. நம்ம கடவுள்கிட்ட நான் உனக்கு இதை செய்கிறேன் அதை செய்கிறேன், எனக்கு நீங்கள் நல்லதை செய்யுங்கன்னு நம்ம வேண்டிக்கவே கூடாதுங்க. ஏன்னா கடவுளுக்குன்னு நம்ம செய்யறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க. கடவுள் தாங்க நமக்கு எல்லாமே செய்யணும். மனசார மன தூய்மையோட பக்தி மட்டும்தாங்க கடவுள் நம்மக்கிட்ட எதிர்பார்க்குறாரு. அதை மன தூய்மையோட அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு நினச்சிக்கிட்டு நம்ம செஞ்சோன்னா நம்ம தொற்ற அத்தனை காரியங்களும் நமக்கு ஜெயந்தாங்க. நல்லதே கட நடக்கும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கங்க.